தளபதி சார்பாக என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு நல்ல பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்த அப்புனுக்கு மீண்டும் ஒரு முறை நான் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் இந்த கூட்டத்தில் எங்கள் அண்ணன் ராஜ்மோகன் அண்ணன் வெளு வெளு வெளுன்னு வெளுத்தார். அந்த மாதிரிலாம் வெளுப்பன்னு நினச்சிங்கன்னா எனக்கு தெரியாதுங்க. அவர் வந்து வெளுக்கிறதுக்குனே பிறந்திருக்கிறாரு, பேச்சுக்குனே பிறந்திருக்கிறாரு அவர். அதனால தான் எங்களுடைய கழக கொள்கை பரப்பு செயலாளராக தலைவர் அவர்களை நியமித்திருக்கிறார். உண்மையாகவே நான் ஒரு விழா என்று சொன்னால் ஒரே பதட்டமாக, தலைவருடைய விழா என்றாலே தலைவர் கலந்து கொள்கிறார் என்றாலே நான் எப்பயுமே ஒரு பதட்டமாகவே இருப்பேன். இப்போல்லாம் எனக்கு அந்த பதட்டமே இல்லை. ஏன்னா அது எல்லாத்தையும் எங்கள் அண்ணன் ராஜ்மோகன் அவர்கிட்ட கொடுத்துட்டேன். அவர் அழகாக கோர்வையாக்கி ஒருத்தவங்க ஒருத்தவங்களையும் வரவேற்று நீ என்ன பேசணுன்றது என்ன முதல் கொண்டு எனக்கு ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை ஒரு லைனை கொடுத்து இப்படி பேசுன்னு சொல்லிடுவார். நான் அழகாக பேசிடுறதுங்க. இங்கே எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர் சகோதரர் அப்புன்னு ஒன்றும் பெரிய பணக்காரெல்லாம் இல்லைங்க. ஒரு சாதாரண ஒரு ஆட்டோ தொழிலாளராக இருந்தவர். எல்லாரும் இந்த சென்னை தெற்கு வடக்கு மாவட்ட செயலாளராக நான் நீ என்று கட்சி ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு மாவட்ட கழக செயலாளர் பதவி கொடுங்க, நாங்கள் எப்படியாவது போய் அப்புனுக்கிட்ட பேசிக்கிறோங்க, நாங்கள் வேறு மாற்று கட்சியில் இருந்தாலும் நாங்கள் அப்பனுக்கிட்ட பேசிக்கிறோம், எப்படியாவது தலைவர்கிட்ட சொல்லி எனக்கு மாவட்ட செயலாளர் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 பேர் வந்து கேட்டார்கள். அவர்களிடம் சொன்னது ஒரே வார்த்தை தான். 30-32 வருடமாக ரசிகர் மன்றமாக இருக்கும்போதும் சரி, நற்பணி மன்றமாக இருக்கும்போதும் சரி, மக்கள் இயக்கமாக இருக்கும்போதும் சரி, இன்று தமிழக வெற்றி கழகமாக தலைவர் அவர்கள் கட்சி ஆரம்பிப்பார் என்று கடந்த 27-28 வருடத்துக்கு முன்பாக அப்புனுக்கு அதையெல்லாம் தெரியாது. தெரியாமல் தளபதி மேல் வைத்திருக்கிற பாசத்தின் காரணமாக, அன்பின் காரணமாக பல வருடங்களாக உழைத்து கொண்டிருக்கிற ஒருவருக்கு தான் எங்கள் தலைவர் அந்த மாவட்ட கழக செயலாளர் பதவியை வழங்குவாரே ஒழிய நீ பணம் காசு எவ்வளவு வைத்திருந்தாலும் உனக்கு உங்களுக்கு இந்த மாவட்ட கழக பதவி வழங்கப்பட மாட்டாது. அதை போய் நான் தலைவரிடம் என்று சொன்னேன் என்று சொன்னால் எனக்கு என்ன பதில் சொல்வார் என்று எனக்கு தெரியும். ஆகவே என்று எப்போது அறிவித்தாலும் கழக மாவட்ட செயலாளராக அப்புடுவைத்தான் தலைவர் அவர்கள் அறிவிப்பார் என்று சொல்லி நான் அனுப்பி வைத்தேன். என்னங்க இப்படி எல்லாம் சொல்றீங்க? அவரால் என்னங்க செய்ய முடியும்? அவருக்கு எதிர்ப்பா இருக்கிற ஆளுங்கட்சி எதிர்கட்சி மாவட்ட செயலாளர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, பண வசதி இருக்குது, பவர் இருக்குது. அவர் எதிர்த்தாப்புல இவர் யாரில் என்னங்க செய்ய முடியும்னாங்க. ஐயா, அவரால் எதுவும் செய்ய முடியாது நீ நினைக்கலாம். ஆனால் தலைவர் தளபதின்ற ஒரு வார்த்தை, அந்த முகம் அவர்கிட்ட தலைவர் அப்புனுன்றது அவருடைய பேர் இருக்கலாம், வேல்முருகன்றது அவருடைய பேர் இருக்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய தலைவருடைய பேர் இருக்கிறது. அதனால் காசு பணம் பவர் எதுவாக இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் பெயரை சொன்னாலே கோடான கோடி மக்கள் தலைவரை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவருடைய செயலாளராக, மாவட்ட கழக செயலாளராக இருக்கக்கூடியவர் அவர்தான். ஆகவே நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வந்து கொள்ளடிச்சு வைக்கலாம், பணம் சம்பாதிக்கலாம், எல்லாம் செய்யலாங்க. நாங்கள் வர்றது ஏழை மக்களுக்கும் மக்களுக்கு சேவை செய்வதற்கு மட்டும்தான் வந்திருக்கிறோம். அதுக்கு பணம் காசு எதுவும் தேவையில்லைங்க. உண்மையான உழைப்பு, மக்களை நேசிச்சா மட்டும் போதும். எப்பயுமே நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும் மனிதனுக்கெல்லாமே. ஆனால் அந்த ஏழைங்களுக்கு ஒரு உதவி செய்தா அவங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் அந்த வார்த்தையாகப்பட்டது வாழ்த்துற வாழ்த்து இருக்குது பாருங்க, அது அப்படியே நமக்கு மனசெல்லாம் குளிரும். அந்த வாழ்த்தை தான் கடந்த 30-32 வருடமாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் இங்கே கூடியிருக்க அனைத்து நிர்வாகிகளும் அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் நாங்கள் தலைவர் மீது வைத்திருக்கிற பாசம், அன்பு, எங்களுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தலைவர் தளபதி மட்டும்தான். அப்படிதான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நீங்கள் அப்படியே ஒரு மோட்டார் சைக்கிளில் அங்கே எங்கேயாவது ஒரு தெருவில் போய் நில்லுங்க, ஒரு நோட்டு தலைவருடைய ஃபோட்டோவை போட்டு நீங்கள் கையில் வச்சுருந்தீங்கன்னா போதும். யார் ஒருத்தவங்க ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளேயே வந்து என்ன தலைவருடைய ஆளா நீங்கள், எதுக்கு இங்கே நிற்கிறீங்க? இல்லைங்க நான் கன்னியாகுமரிக்கு போகணும் அப்படின்னு. அப்படியா, ஏன் கையில் காசு இல்லையா, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாப்பாடை வாங்கி கொடுத்து கன்னியாகுமரிக்கு இந்த அண்ணன் ட்ரெயின் டிக்கெட்டை எடுத்து கொடுத்து அனுப்பி வைக்கிற ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம்.
இப்படிதான் இந்த கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. உண்மையாக சொல்ல போனால் அடுத்த வருடம் எல்லாரும் ஏளனமாக சொல்லலாங்க, அடுத்த வருடம் 2026 தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தலைவர் தளபதி அவர் அந்த இலக்கை அடைவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன் என்று சொன்னால் பொதுமக்கள் எல்லாம் வேறு வழியே இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது நான் சொல்கிறேன், ஒவ்வொரு வீட்டுக்கும் எங்களுடைய கழக நிர்வாகிகள் தினந்தோறும் அவர்களை குறைகளை கேட்டறிகிறார்கள். அப்போதெல்லாம் சொல்லுவது எல்லா தாய்மார்களும், எப்போது தேர்தல் வரும் நாங்கள் தலைவருக்கு அவருக்கு ஓட்டு போட காத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய மக்கள் தான் இப்போது எல்லோரும் இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஆணித்தரமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால் எல்லாரையும் பார்த்துட்டாங்கங்க, புதுசாக இவர் என்ன வருவார்னு. இவர் ஒரு உண்மையான தலைவர். ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டுலாம் ஒன்றும் இவருக்கு வரலங்க மக்களுக்கு சேவை செய்ய. நம்மளை அந்த மக்கள் உச்சத்தில் வச்சாங்க. அந்த உச்சத்தில் இருக்கும் போதே நான் மக்களுக்கு சேவை செய்ய வரேன்டா அப்படின்னு சொல்லக்கூடிய வர்றவர் தாங்க எங்களுடைய தமிழக வெற்றி கழக தலைவர். மேலும் இங்கே இருக்கும் நிர்வாகிகளும் சரி, தோழர்களும் சரி, பகுதியாக இருந்தாலும் சரி, வட்டம், நகரம், ஒன்றியம் என்று எல்லா விதமான பதவிகளிலும் உழைத்தவர்கள் யாரோ அவர்களுக்கு மட்டும்தான் பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்படும். புதியதாக வருபவர்களை வரவேற்கிறோம், அவர்களுக்கு உண்டான மரியாதை கிடைக்கும், அவர்களுக்கு உண்டான பதவிகள் கொடுக்கப்படும். ஆனால் முதலில் யார் தலைவர் தளபதி கோசம் கடந்த பல வருடங்களாக 27, 28, 30 வருஷமாக உழைத்தார்களோ அவர்களுக்கு தான் முதலில் பதவிகள் கொடுக்கப்பட இருக்கிறது, கொடுத்து கொண்டு இருக்கிறோம் என்பதை ஆணித்தரமாக நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க அண்ணன் சொன்னது போல சுத்தம் அந்த தூய்மை பணியாளர்களை ரொம்ப அழகாக சொன்னார்கள். நீங்கள் 2026 தளபதியுடைய ஆட்சி வரும், அப்போது உங்களுக்கு என்று ஒரு தனி இடம், தனி மரியாதை கொடுத்து உங்களுக்கும் நாங்கள் எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கிறோம் என்று அன்று நீங்கள் பாருங்கள். ஏன் இதையெல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால், இன்று காலை பார்த்தீங்க அப்படின்னா முதல் முதல்ல 2-3 வருடத்துக்கு முன்பாக கல்வி விருது வழங்கிய போது தொடர்ச்சியாக 14 மணி நேரம் 14 மணி நேரம் ஒரே இடத்துல நின்று மாணவ மாணவிகளை கௌரவித்து உலகத்திலே ஒரே தலைவர் நம்மளுடைய தலைவர் தளபதி மட்டும்தான். எல்லாருக்கும் தீபாவளி, கிறிஸ்மஸ், ரம்ஜான் எல்லாருக்கும் ஒவ்வொரு பண்டிகையை எல்லாரும் அந்தந்த மதத்தை சார்ந்தவர்கள் கொண்டாடுவார்கள். ஆனால் எங்களுக்கு எங்களுடைய தலைவருடைய பிறந்த நாள் என்றாலே எங்களுக்கு ஜூன் 22 அன்று தான் எங்களுக்கு தீபாவளி, கிறிஸ்மஸ், ரம்ஜான்.
மேலும் ஒரு சில தலைவர்களுக்கெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுவாங்க. அவங்களுக்கு கொண்டாடும் போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 5 நாள் இருக்கும், 10 நாள் இருக்கும், மேக்சிமம் 15 நாள் இருக்கும். ஆனால் நம்மளுடைய தலைவர் தளபதிக்கு மட்டும்தாங்க 365 நாளும் கொண்டாடக்கூடிய ஒரே கட்சி எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம். தளபதி விலையில்லா விருந்தகம் 34 35 மாவட்டங்களில் தினந்தோறும் காலை 150 பேர் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உணவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை தோறும் மாணவ மாணவிகளுக்கு ரொட்டி முட்டைப்பால் திட்டம் வழங்கி கொண்டிருக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 60லேருந்து 75 பேருக்கு எங்கே எப்போ சொன்னாலும் சரி, அண்ணன் சொன்ன மாதிரி மோட்டார் சைக்கிளை எடுத்தோமா ஃபோன் அடித்தோமான்னு குருதியகத்தில் நீங்கள் பதிஞ்சிங்க அப்படின்னு சொன்னால் அடுத்து 15-20 நிமிஷத்தில் ரத்தம் கொடுக்குற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். விழியகம் கண்தானம் வழங்குகிற ஒரு திட்டம். பயிலகம், போன வாரம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பயிலகத்தில் படித்த மாணவி, தளபதி பயிலகத்தில் படித்த மாணவிக்கு 489 மார்க் எடுத்ததற்கு நாங்கள் பரிசு கொடுத்து அவரை தலைவர் அவர்கள் கௌரவித்தார்கள். தளபதி பயிலகத்தில் சுமார் தினந்தோறும் 10,000 மாணவ மாணவிகள் படித்து கொண்டிருக்கிறார்கள். தளபதி நூலகம், தளபதி இலவச சட்ட ஆலோசனை மையம், தளபதி விலையில்லா வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வாரம் 2 வீடு 3 வீடாவது கட்டி கொடுக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். இதெல்லாம் கடந்த 25-30 ஆண்டுகளாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கிற ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாங்கள் இவ்வளவு காலம் செய்து கொண்டிருந்தோம். எல்லோரும் எங்களுடைய கழக நிர்வாகிகள் எல்லோரும் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க, மக்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க தலைவர் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்று ஒரு கட்சியை ஆரம்பித்தார். ஆரம்பித்து 15 நிமிடத்தில் அந்த கட்சி பேரும் சரி, அதுக்கடுத்து கொடியை அறிமுகப்படுத்தும் போதும் சரி, அந்த 15 நிமிடத்தில் உலகம் ஃபுல்லாக தெரிந்த ஒரு கட்சி பேரும் ஒரு கொடியோடைய கலரும் தெரிந்த ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம். வேற எங்கேயும் எதுவுமே கிடையாது. எது சொன்னாலும் சரி, எந்த விஷயத்தை எங்கள் தலைவரிடம் சொன்னாலும் சரி, நிதானமாக கேட்டு உடனே தினந்தோறும் அரசியலில் தினந்தோறும் டே டு டே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நிகழ்வுகள்லாம் நடந்து கொண்டு இருக்கும். அந்த நிகழ்வெல்லாம் நடந்து கொண்டிருக்கும்போது உடனே ஒரு அறிக்கை கொடுத்துருவோம். நல்லது இருக்குதோ தப்பாக இருக்குதோ உடனே ஒன்று கொடுத்துருவோம். நம்மளும் வந்து லைவில் இருக்கிறோம் அப்படின்னு எல்லாருமே காட்டிப்பாங்க. ஆனால் எங்கள் தலைவர் அப்படி செய்ய மாட்டார். அது நடக்குமா, செய்ய முடியுமா, நம்மளால் அது சாத்தியமா, சும்மா நானும் 10 பேர் மாதிரி அறிக்கை கொடுக்குறேன், நானும் டெய்லி டிவியில் தெரிஞ்சன்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அது முடியும்னா மட்டும்தான் அதை செயல்படுத்த முடியும் அப்படின்னா தான் அதில் இறங்கக்கூடிய ஒரு தலைவர் தான் எங்கள் தமிழக வெற்றி கழக தலைவர். அதனால் நீங்கள் வந்து என்ன இது அரசியல்னா இப்படி தானே பண்ணணும், அப்படி தான் பண்ண, எங்களுக்கு அரசியல் எப்படி நாங்கள் பண்ணுவோம், எங்கள் தலைவர் எங்களை எப்படி வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், மக்களுக்கு என்ன பிரச்சனைகள் என்று கேட்டு எங்களால் முடிந்ததை உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்ய வேண்டும் சொல்லக்கூடிய ஒரு தலைவர் தான் எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர். எங்களுடைய நிர்வாகிகள்லாம் பெரிய பணக்காரங்களாம் இல்லைங்க. இங்கே இருக்கிறவங்கெல்லாம் சாதாரண கூலி தொழிலாளி, மூட்டை தூக்குறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, இப்படியெல்லாம் தான் இருக்கிறாங்களே ஒழிய எங்களுடைய இது கட்சியில் பார்த்தீங்கன்னா பெரிய பணக்காரங்கெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பேர் தான் கையை விட்டு எண்ண முடியும். ஆனால் மற்ற கட்சியெல்லாம் பெரிய பெரிய பணக்காரர்கள் இருப்பாங்க. ஆனால் அவங்கெல்லாம் ஒரு கும்பலை கூட்டணும் அப்படின்னா ஒரு 2000 பேர் 3000 பேரை கூட்டணும் அப்படின்னா அதுக்கு 15-20 நாள் ஆகணுங்க. எல்லாத்தையும் அவங்களுக்கு என்னென்னமோ வாங்கி கொடுத்து கொடுத்து தாங்க கூட்டின்னு வரணும். எங்களுக்கு அப்படி இல்லைங்க. தலைவர் எங்கள் தலைவருடைய வெற்றி தலைவருடைய முகத்தை காட்டினாலே போதும், அரை மணி நேரத்தில் அந்த 2000 பேர் 3000 பேர் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம் தான். எங்கள் நிர்வாகிங்க கிட்ட காசு பணம் எதுவுமே வந்து பெருசாக இருக்காது. ஆனால் டே அப்படின்னு அங்கே போய் அந்த ஹாஸ்பிட்டலில் போய் பாரு, அட்மிட் ஆகிருக்கிறாங்க என்னன்னு சொன்னால் போதும், அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி விட்டுட்டு அவங்கள போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்து என்ன ஓணும் ஏதுன்னு கேட்டு பழத்தெல்லாம் வாங்கி கொடுத்து ரத்தம் கொடுக்கணுன்னா ஆளுங்களை இட்டுன்னு போய் ரத்தத்தை கொடுத்து வந்து அவங்களுக்கு எந்த உதவியாகவும் செய்யக்கூடிய ஒரே ஒரு கட்சி எது என்றால் அது தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் தான், தோழர்கள் தான். இதையெல்லாம் நாங்கள் பெருமையாக சொல்லுவோம். கொரோனா நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா யாராவது பெருசாக வெளியில் தெரிஞ்சாங்களான்னா பாருங்கள், தெரிஞ்சிருக்க மாட்டாங்கங்க. எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகள், தோழர்கள் அன்றும் சரி என்றும் சரி எப்போதும் மக்களுக்கு சேவை செய்திருக்கிற ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. நாமக்கல்ல ஒரு சகோதரியுடைய கணவர் உடல் நல சரியில்லை, அவரை உடனடியாக கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலில் பெரிய ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டு கொரோனா டைமில் அட்மிட் பண்ணாங்க. அட்மிட் பண்ண உடனேயே எப்படியோ போய் கஷ்டப்பட்டு அட்மிட் பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் ஆப்ரேஷனு, அதுக்கு ஒரு 13-14 பாட்டில் ரத்தம் தேவைப்படுது. அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்கள் கணவரை நாங்கள் காப்பாற்ற முடியும், அதற்கு ரத்தம் தேவைப்படுகிறது. இப்போது கொரோனா டைம்ன்றதுனால எங்களுடைய ஹாஸ்பிட்டலில் ரத்த பிளட் பேங்க்கில் இல்லை, நீங்கள் உடனே ஏற்பாடு பண்ணுங்கன்னாங்க. அவங்களுடைய மாமா, மச்சான், அண்ணன், தங்கச்சி எல்லாரையும் கூப்பிடுறாங்க, எல்லாரையும் ஃபோன் அடித்து கேட்குறாங்க. கேட்கும்போது அந்த சகோதரிக்கு எல்லாரும் சொல்வதெல்லாம் இ பாஸ் போடணும், பெட்ரோல் இல்லை, வண்டி இல்லை, நான் எப்படிம்மா வர்றதுன்னு எல்லாரும் பதட்டத்தோடு இருக்கும்போது அது தெரிந்த உடனே எங்களுடைய நாமக்கல் மாவட்ட தலைவர் அவர்கள் என்னிடம் சொன்ன உடனே நான் கோயம்புத்தூர் மாவட்ட தலைவரிடம் சொன்னேன். சொல்லி ஒரு அரை மணி நேரத்தில் 15 பேர் ரத்தம் கொடுத்த ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். அப்போல்லாம் கொரோனாவில் எல்லாமே வீட்டில் தானங்க இருந்தோம். அந்த 15-16 பேர்கிட்டையும் நான் ஃபோனில் உக்காந்துன்னு வீட்டில் உக்காந்து ஒருத்தர் என்ன தம்பி, என்னப்பா, என்ன நண்பா, இது மாதிரிலாம் ரத்தம் கொடுத்தியான்னு, உங்கள் வீட்டில் எல்லாம் சத்தம் போடலையா, ஏதாவது சொன்னாங்களான்னு. ஆமாண்ணே, எங்கள் அண்ணன் எங்கள் அப்பா எல்லாருமே சொன்னாங்க, என்ன நீ கொரோனா டைமில் போய் நீ கொரோனாவை நீ தொத்தின்னு வர்றதும் இல்லாமல் எங்களுக்கும் தொத்தி விட்டுடுவ பிறகு ஏன் இப்படிலாம் பண்ணுறன்ற அப்படின்னு சொன்னாங்கண்ணே. ஆனாலும் நம்மளுடைய சகோதரி, நம்மளுடைய கட்சியுடைய, நம்மளுடைய தளபதி மக்கள் இயக்கத்தில் அவங்க வந்து நிர்வாகியாக இருக்காங்க. அவங்க கணவர் அவங்க வந்து பொதுமக்களாக இருந்தாலும் சரி, ஒரு நிர்வாகியாக இருந்தாலும் நமக்கு அது தெரிந்தவுடன் நாம் எப்படி இருக்க முடியும்? அதனால் எதுவும் வராதுமா, எங்கள் தலைவர் என் குடும்பத்தை பார்த்துப்பார் ஏதாவதுன்னா, ஆனால் எதுவுமே வராதுமா, கடவுள் அப்படிலாம் நம்மளை வச்சிருக்க மாட்டாருமான்னு சொல்லி 15-16 நண்பர்களும் போய் ரத்தம் கொடுத்த ஒரு உத்தரமான ஒரு கட்சி எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம். அப்பேற்பட்ட ஒரு நிர்வாகிகள் தான் எங்கள் தலைவருக்கு நாங்கள், அவர் எங்களுக்கு இருக்கிறார், நாங்கள் அவருக்கோசம் இருக்கிறோம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இன்னும் 6-7 மாதம் 8 மாதத்தில் தேர்தல் வருது, நமக்கு எல்லா பிரச்சனையும் வரும். அது தெரிஞ்சு போன விஷயந்தான். நம்மளை எப்படியெல்லாம் டைட் பண்ணணும்னு எல்லாமே நினைப்பாங்க. அந்த இதுலேயும் இங்கே இந்த விழாவை ஏற்பாடு செய்த நம்ம அப்பனுக்கு ஒரு தைரியம், ஒரு தில்லு எல்லாமே இருக்குது. நம்மளுடைய கழக நிர்வாகிகள்லாம் கூட இருந்து இப்படி செய்கிறாங்கன்னும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதற்கு நம்மளுடைய அப்பனுக்கு ஒரு பெரிய சல்யூட்டே அடிக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுலையும் நமக்கு வந்து ரொம்ப பெரிய அளவில் இந்த விழாவை எடுத்திருக்கிறாரு. உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களும் தமிழக வெற்றி கழகமும் உங்களுடன் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எதை பற்றியும் யாரை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அண்ணன் சொல்வது போல மார்ச் 8ஆம் தேதி நோட்டீஸ் கொடுத்தோடனே நம்மளுடைய தாய்மார்களை, நம்மளுடைய சகோதரிகள் எல்லாரும் இட்டுன்னு போயிட்டு நம்ம இதில் போயிட்டு கல்யாண மண்டபத்தில் போய் உட்கார வச்சாங்க. நான் போன உடனே என்னையும் வந்து வெளியில் போனோன்னு இல்லை இல்லை திருப்பி வாங்கன்னு சொல்லி என்னையும் தூக்கி உட்கார வச்சாங்க. அப்போ நம்ம சகோதரிகள்லாம் சொன்னது, ஏன் எங்கள் பொதுச்செயலாளர் எங்களை பார்க்க வந்தது ஒரு குத்தமாக, அவரு இட்டுன்னு வந்து நீங்கள் உட்கார வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு சொல்லி இது பண்ணவங்க தான் நம்மளுடைய சகோதரிகள் என்பதையும் இந்த நேரத்தில் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
6 மணிக்கு விட வேண்டியவங்களை 5 மணிக்கே வெளியில் அனுப்பினது தான் அப்படி என்று சொன்னால் அதுதான் சிங்க பெண் என்பதை இவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஆகவே இப்பேற்பட்ட ஒரு உன்னதமான ஒரு மாவட்ட கழக செயலாளர் அப்புன் அவர்கள் கிடைத்திருக்கிறார். உண்மையிலே அவர் கண்டிப்பாக 2026 அவரும் ஒரு நல்ல நிலைமைக்கு, நல்ல இடத்தில், தமிழக அரசியலினுடைய நல்ல இடத்துல அவரும் இருப்பார். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. தலைவரை நம்பினார் யாரும் கெட்டதாக சரித்திரமே இல்லை. தலைவர் தளபதியை யாரெல்லாம் அவருடன் இருக்கிறார்களோ இன்று எல்லோரும் நல்ல நிலைமையில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் என்பதை மீண்டும் மீண்டும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன் என்று சொன்னால், நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன். நான் 1 லட்சம் பேர்கிட்ட பாண்டிச்சேரியில் ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கூட்டம், அதில் தலைவர் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அப்போது அமைச்சர்கள், முதலமைச்சர் எல்லோரும் இருந்தார்கள். அப்போது நான் சொன்னேன், சட்டமன்ற பதவி என்பது 5 வருடத்துக்கு வரும் போவும், தளபதியுடைய ரசிகர் என்ற பதவி என்னை கடைசி காலம் வரைக்கும் இருக்கும் என்று சொன்னேன். அந்த பதவிதான், அந்த ரசிகர் என்ற பதவி தான் என்று இன்று என்னை பொதுச் செயலாளராக என்னை அழகு பார்க்கக்கூடிய ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் அதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் என்பதை இந்த நேரத்தில் நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே எப்போதும் தமிழக வெற்றி கழகம் மக்களுக்கு என்ன தேவைகள் என்று அறிந்து கண்டிப்பாக நாங்கள் செய்வோம். 2026 உங்களுடைய ஆதரவு தேவை. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு நீங்கள் கண்டிப்பாக தருவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று நான் சொல்லிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.